நம்ம ஆஷா காட் ஸ்டோரிஸ் யூடியூப் சேனல்ல போன விடியோல்லா மதுரை நகர் மற்றும் மீனாட்சி அம்மன் கோவில் அமைந்த விதத்தையும் பாண்டியர்களின் தலைநகர் மாற்றம் இறைவனின் திருவிளையாடலால் கடம்பவனத்திற்கு மதுரை என்ற பெயர் வந்த காரணம் மற்றும் கோவில் மாநகரமாக மதுரை புகழ்பெற காரணமான நிகழ்வுகள் எல்லாமே பார்த்தோம் இந்த விடியோல்லா நம்ம அங்கையர் கண்ணி அம்மையான மீனாட்சியின் அவதாரம் மதுரையில் நிகழ்ந்த காரணம் மற்றும் அவர் மதுரையை ஆட்சி செய்த விதம் பற்றி இந்த விடியோல்லா நம்ம பார்க்கப் போறோம் அதனால வெதியோவா கடைசி வரைக்கும் பாருங்க நீங்க திருவிளையாடல் புராணத்தின் மூன்றாம் படலம் இன்னும் பார்க்கவில்லையா நீங்க தேடி கஷ்டப்படாம பார்க்க தான் நாங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து இருக்கோம் அதை தொட்டு பாருங்க அதோட தொடர்ச்சி கதை தான் இது தடாதகை பிராட்டியார் திரவதார படலம் திருவிளையாடல் புராணத்தின் மதுரை காண்டத்தின் நான்காவது படலம் ஆகும் இனி தடாதகை பிராட்டியார் திரவதார படலம் பற்றி பார்ப்போம் மலையத்துவசன் பாண்டிய நாட்டை சிறப்புற ஆட்சி செய்து வந்தான் அவன் சூரசேனன் என்னும் சோழ அரசரின் மகளான காஞ்சன மாலையை திருமணம் செய்தான் ஆனால் இத்தம்பதியருக்கு நீண்ட நாட்கள் குழந்தை பெறுவாய்க்கவில்லை இதனால் மலையத்துவசன் அசுவமேத யாகம் செய்யத் தொடங்கினான் தொன்னூற்று ஒன்பது யாகங்கள் முடிந்த நிலையில் இந்திரன் இப்பாண்டியன் நூறு யாகங்களை முடிப்பானாகில் நொடிப்பொழுதில் இந்திரப்பதவி அவனுக்கு போய்விடும் என்று எண்ணி மலையத்துவசன் முன்தோன்றினான் பாண்டியனே நீ நற்பற்புத்திரப்பேற்றினை விரும்பினாய் ஆதலால் உலக இன்பத்தை அளிக்க கூடியதும் நற்புத்திரப்பேற்றினை வழங்கக்கூடிய மகையாகத்தினை புத்திர காமேஷ்டி என்று கூறி தன்னுலகத்தை அடைந்தான் பாண்டியனும் இந்திரனின் வழிகாட்டுதலின்படி மகையாகத்தை தொடங்கினான் தலையின் இடதுபுறத்தில் கொண்டையுடன் கையில் கிளிகொண்டு காலில் சதங்கை அணிந்து முகம் நிறைய புன்னகையைச் சிந்தியவாறே மூன்று வயதினை ஒத்த சிறுமியாக உலகநாயகியான உமையம்மை மூன்று தனங்களுடன் தோன்றினார் அக்குழந்தையின் கண்கள் மீன்களைப் போன்று நீண்டு அழகாக இருந்தன ஆதலால் அக்குழந்தை பின்னாளில் அங்கையர் கண்ணி என்றும் போற்றப்பட்டாள் அவள் தன் சின்னஞ்சிறு திருவடிகளால் தளிர் நடை நடந்து காஞ்சன மாலையின் மடியில் போய் அமர்ந்தாள் தன்னுடைய சின்னச்சிறிய செவ்விதழ்களால் காஞ்சன மாலையை அம்மா என்று மழலை மொழியில் அழைத்தாள் அதனைக் கண்டதும் காஞ்சன மாலை குழந்தை வடிவில் இருந்த உலக அன்னையை வாரி எடுத்து அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தாள் குழந்தையைக் கண்ட மலையத்துவசன் மனதில் மகிழ்ச்சி கொண்டான் இருப்பினும் கவலை ஒன்று அவனை வாட்டியது புத்திரபேற்றினை விரும்பி மகையாகத்தினை செய்த தனக்கு தான் விரும்பியபடி ஆண்மகன் தோன்றாமல் மூன்று தினங்களுடன் கூடிய பெண்மகள் தோன்றியதுதான் அவனுடைய கவலை ஆகும் மலையத்துவசன் தன் மனைவி மற்றும் குழந்தையுடன் சோமசுந்தர கடவுளை வழிபட்டான் தன்னுடைய மனக்குறையை இறைவனிடம் விண்ணப்பித்தான் இறைவனும் அவ்வரசனுக்கு மட்டும் கேட்குமாறு திருவாக்கு ஒன்றினை கூறினார் பாண்டியனே கலங்காதே உன்னுடைய அன்பு புதல்விக்கு தடாதகை எனப் பெயரிட்டு எல்லா கலைகளையும் கற்பித்து அவளுக்கு ராணியாக முடிசூட்டு அவளுக்கு ஏற்ற கணவனை அவள் காணும்போது அவளுடைய ஒரு தனம் தானே மறைந்து விடும் எனவே மனம் வருத்தம் கொள்ள வேண்டாம் என்று சொக்கநாதர் கூறினார் இறைவனின் திருவாக்கினைக் கேட்ட மலையத்துவசன் கவலை நீங்கி மனத்தெளிவு பெற்றான் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் நம்ம சொக்கநாதர் கதை கேட்டு கிட்ட இருக்கிற அண்ணே அக்கா வீடியோ இருக்கன லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க கருத்துக்களை காமெண்ட்ல சொல்லுங்க சரி இப்ப கதைக்குள்ள போகலாம் மீனாட்சியம்மையின் திரு நிகழ்ந்ததை அகத்தியர் மற்ற முனிவர்களுக்கு கூறினார் அம்முனிவர்கள் அகத்தியரிடம் தக்கனும் மலையரசனும் பல நாட்கள் வருந்தி தவம்பியேற்றியே உலக அன்னையை தம் மகள்களாக பெற்றனர் அப்படியிருக்க தற்போது அன்னை பாண்டியனின் திருமகளாக இப்பூமியில் இறைவனை வெட்டுவிட்டு தனியே தோன்ற காரணம் என்ன என்று வினவினர் அதற்கு அகத்தியர் விச்சுவாவசு என்ற கந்தவர்வனின் மகளான விச்சாவதி உமையம்மையிடம் மிக்க விருப்பம் கொண்டு இருந்தாள் ஒரு நாள் தனது தந்தையிடம் உமையம்மையின் அருளைப் பெற வழிபட வேண்டிய தலம் யாது என்று கேட்டாள் அதற்கு விச்சுவாவசுவும் துவாத சந்தம் எனப்படும் மதுரையெம்பதியை சிறந்த இடம் என்று கூறினார் விச்சாவதியும் மதுரையை அடைந்து பலவிரத முறைகளை மேற்கொண்டு தை மாதத்தில் அங்கையர் கண்ணி அம்மையின் சன்னதியை அடைந்து யாழினை இசைத்து அம்மன் பற்றிய இனிய பாடல்களை பாடினாள் அப்போது அங்கையர் கண்ணி அம்மை மூன்று வயது குழந்தையாக விச்சாவதிக்கு காட்சி தந்தாள் விச்சாவதியிடம் உமையம்மை உன் விருப்பம் யாது என்று கேட்டாள் விச்சாவதியும் தாயே நின் திருவடியில் நீங்காத அன்பினை நான் எப்போதும் பெற்றிருக்க வேண்டும் என்று கேட்டாள் அம்மை மேலும் இன்னும் வேண்டுவது யாது என்று வினவினாள் அதற்கு விச்சாவதி அம்மையே தற்போது காட்சி தருகின்றன திருவுருவத்திலேயே அடியேனிடத்தில் தோன்றி கருணை கூர்ந்திருக்கும்படி திருவருள் புரிய வேண்டும் என்று கேட்டாள் அதனை கேட்ட அன்னையானவள் பாண்டியனின் மரபிலேயே மலையத்துவசன் தோன்றுவான் நீ அவனுடைய மனைவியாய் வருவாய் யாம் அப்போது இத்திருவுருவத்திலேயே உம் தவப்புதல்வியாய் உம்மிடம் வருவோம் என்று அருளினார் விச்சாவதியின் தவப்பயனால் உலக அன்னை மதுரை எம்பதியில் தடாதகைப் பிராட்டியாராகத் தோன்றினாள் என்று கூறினார் மீண்டும் மலையத்துவசனிடம் வருவோம் தன்னுடைய குழந்தை மற்றும் மனைவியுடன் அரண்மனை திரும்பிய மலையத்துவசன் தனக்கு குழந்தை பேரு வாய்க்கப் பெற்றதை உலகெங்கும் அறிவிக்கச் செய்தான் தடாதகை பற்றிய இறைவனின் திருவாக்கினை மன்னன் தன்னுடைய நம்பிக்கைக்கு உரிய அமைச்சர் சுமதியிடம் மட்டும் சொன்னான் அக்குழந்தைக்கு இறைவனின் திருவாக்குப்படி தடாதகை என்னும் பெயரினைச் சூட்டினான் தடாதகை என்பதற்கு மாறுபட்டவள் என்பது பொருளாகும் தடாதகை பிராட்டியாரும் போர் கலைகள் உள்ளிட்ட எல்லா கலைகளையும் கற்று குமரி பருவத்தை எய்தினாள் தடாதகை பிராட்டியார் குமரி பருவத்தை அடைந்ததும் மலையத்துவசன் தன் அமைச்சரான சுமதி என்பவரிடம் இறைவனின் திருவாக்கினை கூறினான் பின் அமைச்சருடன் கலந்தாலோசித்து நல்லதொரு நாளில் தடாதகைப் பிராட்டியாருக்கு பாண்டிய நாட்டு அரசியாக திருமுடி சூட்டினான் சில நாட்களில் மலையத்துவசன் விண்ணுலகத்தை அடைந்தான் தடாதகை பிராட்டியாரும் தான் கற்ற கல்வியின்படி நாட்டினை சிறப்புற ஆட்சி செய்தார் மீனானது பார்வையாலே தன் குஞ்சுகளுக்கு உணவினை ஊட்டிப் பாதுகாப்பது போல தடாதகை பிராட்டியாரும் தம் குடிமக்களை பாதுகாத்து அரசாண்டார் மீன் போன்ற கண்களைக் கொண்டு அரசியாக அரசாண்டதால் இவ்வம்மை மீனாட்சி என்றும் அந்தையர் கண்ணி என்றும் அழைக்கப்படுகிறார் அம் என்றால் அழகிய கயல் என்றால் மீன் கண்ணி என்றால் கண்களை உடையவள் அழகிய மீன் போன்ற கண்களை உடையவள் தடாதகைப் பிராட்டியார் கன்னிப் பருவத்தில் முடிசூடி பாண்டிய நாட்டை ஆண்டமையால் பாண்டிய நாடு கன்னி நாடு என்னும் பெயர் பெற்றது தடாதகை பிராட்டியார் படலம் கூறும் கருத்து அன்புமிக்க தன் அடியவரிடத்தும் அவர்களின் அன்பின் பொருட்டு இறைவன் தோன்றுவார் தடாதகை பிராட்டியார் பாண்டிய நாட்டின் அரசியாகி மதுரை அரசாட்சி செய்தன் மூலம் ஆணுக்கு பெண் சமம் என்பதை இப்படலம் தெளிவாக்குகிறது இந்த கதை மூலமா நம்ம கத்துக்கிட்டத வாழ்க்கையில பயன்படுத்தி சிறப்பா இருக்கணும்னு நம்ம சொக்கநாதர் கிட்ட வேண்டிக் கேட்டுக்கிறேன் அடுத்த பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்